ரொம்ப சிம்பிள் நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்தடையும். என்னுடைய மாடி தோட்டத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சாயங்காலம் அப்படியே வந்து அந்த செடிகளுக்கெல்லாம் தண்ணி தெளிச்சிடலாம் அப்படின்னு மேலே வந்தேன். பயங்கரமாக மேகம் அப்படியே பார்த்தீங்கன்னாலே தெரியும். இடி வேறு, மின்னல் வேறு. பட் ஆனால் வந்து இதை நம்பி வந்து தண்ணி தெளிக்காமல் போக முடியாதுங்க. ஏன்னா பயங்கரமாக காற்றடிக்குது. இந்த காற்றுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேகம்லாம் கலைஞ்சு அப்படியே நவுந்து போயிடும். அதனால் பெரிய மழை வரும் அப்படின்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இந்த மேகம் இல்லை, காற்று இல்லைன்னா கட்டாயமாக கூட பெரிய மழையெல்லாம் வந்திருக்கு. டூ டேஸாக கண்டினியூஸாக மழையெல்லாம் வந்திருக்கு. பட் காற்று இருந்தது அப்படின்னா டவுட்டு தான். அதனால் எதுக்கும் நம்மளோட பங்குக்கு தண்ணியை தெளிச்சு விட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு. ஸோ அதுதான் துணியெல்லாம் காய போட்டதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு. இந்த காற்றுக்கு ஃபுல்லாக எல்லாம் அங்கங்கே வந்து தள்ளி விட்டுருச்சு. கட்டி வச்சிருந்த குச்சியெல்லாம் வேறு உடச்சி வச்சிருச்சு. சரி, அதெல்லாம் கட்டிட்டு அப்படியே நகர்த்தி வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. அப்புறம் உங்களுக்கு தரமான மண்புழு உரம் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். மறக்காமல் ஒன்லி வாட்ஸ்அப். கிலோ வந்து முப்பது ரூபா ப்ளஸ் கொரியர் சார்ஜ். கொரியர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷ்னல் கொரியர், அப்புறம் வந்து மேட்டூர் பார்சல் சர்வீஸ், இது ரெண்டுலேயுமே பண்ணலாம். எவ்வளோ கிலோ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டே பை டே உங்களுக்கான அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.